வாங்க வாங்க ராஜ்.
எழுச்சியோடு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற திராவிடம் அறிவோம் என்கிற மண்டல மாநாட்டினுடைய கல்வியாளர் அரங்கத்தில் தலைமை பொறுப்பேற்றிருக்கிற அன்பு சகோதரர் மாரப்பன் அவர்களே, வரவேற்புரை ஆற்றியிடம் சார்ந்திருக்கிற ரட்சித் அவர்களே, நோக்க உரை ஆற்றி இடம் சார்ந்திருக்கிற பொன்முத்து தேன்மொழி அவர்களே, ஏனைய இயக்க தோழர்களே, நன்றியுரை ஆற்ற காத்திருக்கிற அன்பு சகோதரர் சம்பத் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கிற அன்பு சகோதரர் பிரசன்னா அவர்களே, அரசியல் அரங்கத்தையும் இணைத்து நடத்தியதால் வரவேற்புரை சாற்று இடை சார்ந்திருக்கிற ஸ்தனிஸ்லாஸ் அவர்களே, இளங்கோ அவர்களே, எனக்கு முன்னால் உரையாற்றி மாலையிலே இன்னொரு நிகழ்வு சென்னையில் இருப்பதால் சொல்ல வேண்டிய கருத்துக்களை தன் அனுபவமாக எடுத்து எம்பி இடம் சார்ந்து சென்றிருக்கக்கூடிய உயர்கல்வித்துறை அமைச்சர் அன்பு சகோதரர் கோவி செழியன் அவர்களே, அவரை தொடர்ந்து இங்கே உங்கள் முன்னால் திராவிட இயக்க கருத்துக்களை, ஏன் கல்வி ஒரு ஆயுதம் என்பதையெல்லாம் மிக தெளிவாக எடுத்து எம்பி இடம் சார்ந்திருக்கிற என் ஆருயிர் தம்பி சூர்யா கிருஷ்ணமூர்த்தி அவர்களே, திருவண்ணாமலையில் நிகழ்ச்சி என்று சொன்னால் நாங்களெல்லாம் மிக்க மகிழ்ச்சியாக இருப்போம். ஏனென்று சொன்னால் வருவது போவது மட்டுமல்ல, வந்திருக்கிற இடத்தில் நிகழ்ச்சிகளை செவ்வனே நடத்தக்கூடிய இளைய தளபதி திருவண்ணாமலை மாவட்டத்திற்கு என் அன்பு சகோதரன் மருத்துவர் ஏவாவே கம்பன் அவர்களே, கம்பன் உழைக்கிறார், கம்பன் வெற்றி பெறுகிறார், கம்பன் நிகழ்ச்சியை தொகுத்து வழங்குகிறார், கம்பனிடம் கொடுத்ததெல்லாம் வெற்றி என்று சொன்னால் அது யாருடைய வித்தென்று பார்க்க வேண்டிய கட்டாயம் நமக்கு இருக்கிறது. விதை ஒன்று போட்டால் சுரையொன்றா முளைத்து விடும். எனவே தம்பி கம்பன் அவர்கள் அண்ணன் ஏவா வேலுவின் மறு உருவம், நிழல் உருவம் என்று சொன்னால் அதை மறுப்பதற்கில்லை. அந்த வகையில் உழைப்பிற்கு இலக்கணமாக, இன்னும் சொல்ல போனால் இன்றைக்கு தமிழ்நாட்டை ஏன் இந்தியாவிற்கும் ஒரு கனவுலக நாயகனாக ஒரு நல்லாட்சியை நடத்தி கொண்டிருக்கிற மாண்புமிகு முதலமைச்சர் தளபதி மு க ஸ்டாலின் அவர்களின் மனச்சாட்சியாக வாழ்ந்து கொண்டிருக்கிற எங்கள் ஆருயிர் அண்ணன் ஏவா வேலு அவர்களே, நாங்களெல்லாம் பல கருத்துக்களை பேசினாலும் எடுத்து எம்பி தொலைக்காட்சிகளிலே விவாதங்களை வைத்தாலும் இன்றைக்கும் சொல்லுகிறேன், தன் கைகளிலே முன்னூத்தி ஐம்பத்தாறு புத்தகங்களை வைத்திருக்கிறார். அந்த முன்னூத்தி ஐம்பத்தாறு புத்தகங்களும் அலைபேசியில் இருக்கிறது என்று நினைத்து விட வேண்டாம். அலைபேசியில் இருப்பதையெல்லாம் தன் அறிவார்ந்த மூளையில் செலுத்தி கொண்டிருக்கிற சிந்தனையாளன் என் ஆருயிர் அண்ணன் டி கே எஸ் இளங்கோவன் அவர்களே, தம்பி சூர்யா சொன்னதை போல ஞாயிறு என்றால் ஓய்வெடுப்பது என்பது இன்றல்ல நேற்றல்ல, தலைமுறை தலைமுறையாய் ஞாயிறு என்பது விடுமுறை என்று நமது மூளையிலே பதிந்த பிறகும் கூட ஓய்வெடுத்து விடக்கூடாது. ஏனென்றால் தமிழினம் இன்னும் உயர வேண்டிய பாக்கி இருக்கிறது என்கிற காரணத்தினால், தமிழினத்தை உயர்த்த வேண்டும் என்கிற எண்ணத்தினால் திராவிட சிந்தனையை உள்வாங்கி வந்து அமர்ந்திருக்கிற என் போன்ற ஆசிரியர் பெருமக்களே, பேராசிரியர் பெருமக்களே, உங்கள் அத்தனை பேருக்கும் என் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நான் பேச வருவதற்கு முன்னால் பேராசிரியர் பெருமக்களிடமும் ஆசிரியர் பெருமக்களிடமும் அல்லவா பேச போகிறோம். வழக்கமான பொது மேடை என்றால் வார்த்தைகளை எடுத்து எம்பி இருக்கிற கொள்கைகளை எடுத்து பேசி அண்ணன் ஸ்ரீதர் போன்றவர்கள், மேயர் போன்றவர்கள், நண்பர்கள் இவர்களெல்லாம் கரகோஷம் எழுப்பக்கூடிய வகையில் உரையாற்றிவிட முடியுமானால் சிந்தனையாளர்கள் அல்லவா, கல்வியாளர்கள் அல்லவா, அவர்களிடம் உரையாற்ற வேண்டும் என்று சொன்னால் யாரை கைப்பிடிப்பது, யார் வழிகாட்டினால் நமக்கு இது சரியாக இருக்கும் என்று சொன்னால், தலைவர் கலைஞரின் நீண்ட நாள் நண்பனாக, இன்னும் சொல்ல போனால் தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றில் பேராசிரியர் என்று சொன்னால் ஒருவர்தான் என்று சொல்லக்கூடிய வகையில் பேராசிரியர் அன்பழகன் அவர்களினுடைய தொகுப்பை எடுத்து பார்த்தேன். பல்கலைக்கழகங்களில் பேராசிரியர், இனமான பேராசிரியர் கா அன்பழகன்.
அவர் பேசியது ஏதேனும் எடுத்துவிட்டு நாம் கல்வியாளர்களோடு பேசிவிட்டு உட்கார்ந்து விடலாம் என்று சொன்னால் முதலிலே சொல்லிவிடுகிறார். என்ன சொல்லுகிறார் என்றால், நன்றென்றவற்றுள்ளும் நன்றே முதுவருள் முந்துகிழவா செறிவு. யார்? பேராசிரியர் பயங்காட்டுறார். டேய், மற்ற இடத்துக்கெல்லாம் போய் பேசுற மாதிரி பேசுறாத, அங்க உட்கார்ந்து இருக்கிறவர்கள் அறிவாளிகள், கல்வியாளர்கள், சிந்தனையாளர்கள். பேசுவது நிறைய தெரிந்திருந்தாலும் கூட முடிந்த வரைக்கும் பேசாமல் இருந்து கவனித்து வருவதுதான் அறிவு என்பதை புரிந்து கொள். எங்க பிடிக்கிறார் பார்த்தீங்களா? இனமான பேராசிரியர் அல்லவா? பல்கலைக்கழகங்களிலே உரையாற்றிய, இன்றைக்கும் பேராசிரியர் என்றால் அவர்தான் என்று தமிழ்நாடு ஒத்துக்கொண்ட ஒரு மாபெரும் சிந்தனையாளர் எங்கே பயந்திருக்கிறார் என்றால் உங்களை பார்த்துத்தான் பயந்திருக்கிறார். மீதி இடங்களிலெல்லாம் உரையாற்றிய பேராசிரியர், ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், ஏன் கல்வி அமைச்சராக கோலோச்சிய தலைவன் சொல்லுகிறார், அவர்களிடம் பேசுவதை விட, கருத்துக்களை தெரிவித்து மாட்டிக்கொள்வதை விட சொல்லுவதை கேட்டுவிட்டு வந்து விடுவது அழகு என்று சொல்லுகிறார். ஆனாலும் வந்த இடத்தில் சொல்லாமல் போவது அழகல்ல, அது பயம், அது அச்சம். ஆனால் அச்சம் என்பது நமக்கு பொருத்தமானதல்ல. அஞ்சாமைதானே திராவிடனின் உடைமை என்று பாடி வைத்திருக்கிறான் புலவன். எனவே உங்களோடு உரையாட வேண்டும் என்று ஒரு ஆசை உண்டு. பேசுவதற்கு முன்னால் திராவிடம் அறிவோம் என்று சொன்னால் இந்த திராவிடம் என்கிற வார்த்தைக்கு பரிமாணங்கள் எத்தனை? ஒரு பரிமாணம் அல்ல. திராவிடம் என்பது இனத்தை குறிக்கிறது, திராவிடம் என்பது மொழியை குறிக்கிறது, திராவிடம் என்பது உடலியல் கூர்வை குறிக்கிறது, திராவிடம் என்பது இடத்தை குறிக்கிறது, திராவிடம் என்பது கொள்கை கோட்பாட்டை குறிக்கிறது, திராவிடம் என்பது பண்பாட்டு கலாச்சாரத்தை குறிக்கிறது. இத்தனை பரிமாணங்கள் இருக்கிறது. திராவிடம் என்கிற ஒற்றை வார்த்தைக்குள் கடைந்து கிடக்கிற இந்த பரிமாணத்தில் எந்த ஒன்றை எடுத்து பேச வேண்டும் என்றாலும் ஒன்றரை மணி நேரம் வேண்டுமானால் ஒரு மணிக்குள் முடித்துவிட வேண்டும் என்று என் ஆருயிர் அண்ணன் ஏவா வேலு கட்டளையிட்டிருக்கிறார். வேறு யார் என்றாலும் தட்டிவிட முடியும், அண்ணன் வேலு அல்லவா? தட்ட முடியாத காரணத்தினால் அத்தனை பரிமாணங்களில் தெரிகிறது. அவர் என்ன சொல்றாரு, அண்ணன் நீ இல்லப்பா, நீ நானும் பேசலாம், ஆனால் ஒரு மணி ஆகிவிட்டால் பசி எடுக்கும், உணவருந்த வேண்டிய கட்டாயம். அதிலும் அவர் மிக குறிப்பாக சொல்வது என்னவென்றால், ஆசிரியர் பெருமக்களுக்கு மதிய உணவு இடைவேளை என்பது ஏறத்தாழ பனிரெண்டரையிலிருந்து ஒன்றரை. எனவே அதற்குள் உங்களை உணவு இடைவேளைக்கு அனுப்பிவிட வேண்டும் என்பதுதான் அண்ணனின் நோக்கம் என்பதை நான் புரிந்து கொள்கிறேன். அதனால் உடலியல் சார்ந்து உலகத்தில் இருக்கக்கூடிய இனங்களை நான்கு இனங்களாக பிரிக்கிறார்கள். காக்கேசியம், மங்கோலியம், நீக்ரோ இனம், அது இல்லாமல் இவை அனைத்தையும் கலந்த ஒரு இனமாக நான்கு இனம் உடலியல் ரீதியாக. அழகிய நிறம் கருப்பு, வட்டமான முகம், நீண்ட மூக்கு, கருத்த முடி, ஏறு நெத்தி, இத்தனையுமாக சேர்ந்து ஒரு உருவம் இருந்தால் அந்த உருவம்தான் காக்கேசிய உணவம் உண அந்த உருவம் என்று அவர்கள் முடிவு செய்கிறார்கள். அப்படி காக்கேசியம், மங்கோலியம் அல்லது நீக்ரோ இந்த இனத்திற்குள் அடங்காமல் ஒரு இனம் இருக்கிறது. அந்த இனத்திற்கு பெயர் தான் திராவிட இனம். அதை அவர்கள் எப்படி சொல்லுகிறார்கள் என்று சொன்னால், ஆதி கே கே காக்கேசியர்கள் என்று சொல்லுகிறார். காக்கேசிய இனம் என்பதுதான் முதல் இனம். அதற்கு முன்னால் ஒரு இனம் இங்கு வாழ்ந்திருக்கிறது என்று சொன்னால் அது திராவிட இனம் என்று சொல்லுகிறார்கள். இன்றைக்கு சில அரைவேக்காடுகள் கேட்கிறார்களே, திராவிடம் என்பது பொய் என்று, திராவிடம் என்பது கற்பனை என்று, திராவிடம் என்பது உங்களை ஏமாற்றுவதற்கு ஏற்படுகிற ஒரு தத்துவம் என்று. அந்த அறிவாளிகளுக்கு சொல்லுங்கள், நாங்கள் பேசியதல்ல திராவிடம். திராவிடம் என்பது உடல் கூறில் ஊறி கிடக்கிறது. இப்படி உடலியல் சார்பாக பார்க்கிற போது திராவிடம் அல்லது ஆதி திராவிடம் அல்லது காக்கேசியம் என்ற ஒரு இனத்தில் வருகிறவன் தான் திராவிடன். உடல் ரீதியாக காக்கேசியம் சரி, அதற்கு அடுத்து இவர்கள் இட ரீதியாக எங்கே இருந்தார்கள்? திராவிடம் என்பது எந்த இடத்தை சார்ந்தது? சில பேர் சொல்லுகிறார்கள் திராவிடம் என்று சொன்னால் தென்னிந்தியாவில் வாழ்கிறவர்கள். உண்மைதானா? இல்லை. சில பேர் சொல்லுகிறார்கள் இந்தியாவின் வட மாநிலங்களிலும் உள்ளே வந்திருந்தவர்கள் திராவிடர்கள். இல்லை. அதோடு நின்றதா? கிடையாது. சில பேர் சொல்லுகிறார்கள் ஆப்கானிஸ்தான் வரைக்கும் போயிருந்தார்கள் திராவிடர்கள். உண்மைதானா? இல்லை. அதையும் தாண்டினார்கள். இவர்கள் போன இடம் ஆசியாவின் மத்திய வரைக்கும் அன்றைக்கு ஆதி நமது இனம் வாழ்ந்திருக்கிறது என்று பார்க்கிற போது இடம் சார்ந்து திராவிடத்தை நிறுத்திவிட முடியுமா என்று சொன்னால் இந்த உலகத்தின் பாதி இடத்தை ஆக்கிரமித்திருந்தவன் திராவிடன் என்கிற மாபெரும் இனம் என்பதை வரலாற்றாசிரியர்கள் சொல்லுகிறார். அப்படியானால் நான் திராவிடன் என்பதற்கு என் உடற்கூறியல் சான்று பகர்கிறது. இரண்டு, இந்த உலகம் முழுவதிலும் ஏறத்தாழ பாதி இடத்தை ஆக்கிரமித்திருந்திருக்கிறான் திராவிடன். இது சார், இது உண்மைதானா? அப்படி இருந்தானா? ஆய்வறிஞர்கள் சொல்லுவதற்கு ஏதேனும் ஒரு சின்ன சான்று இருக்கிறதா? இருக்கிறது என் தோழர்களே. இந்தியாவில் வந்து கால் பதித்தவன் ஒரு மாலுமி, அவன் பெயர் வாஸ்கோடகாமா என்று உங்களுக்கு தெரியும். அவன் வந்த பிறகுதான் இங்கு வியாபாரம் பெருகுகிறது, ஆங்கிலேயன் வருகிறான், நமக்கு ஆங்கிலேய ஆட்சி வருகிறது, நாம் மாறுபடுகிறோம். அவன் வருவதற்கு யார் வழிகாட்டினால் தெரியுமா? அதற்கு முன்னாலும் அவர்கள் முயற்சி செய்தார்கள், வர இயலவில்லை, வழி தெரியவில்லை. தேடி தேடி பார்க்கிறார்கள், யாராவது ஒருவன் எங்கேயாவது நமக்கு வழிகாட்டி விட மாட்டானா என்று ஏற்பார்க்கிற போதுதான் தேடி தேடி பார்க்கிறார்கள். கிடைக்கிறான் ஒருவன், தென்னிந்தியாவை சார்ந்தவன். அன்றைக்கு தென்னிந்தியா முழுவதும் தமிழன். அன்றைக்கு அவர்களுக்கு வாஸ்கோடகாமாவிற்கு மாலுமிக்கு வழிகாட்டியவன் தமிழன் என்று பெயர் இருக்கிறது, அவன் பெயர் கானா என்று எழுதி வைத்திருக்கிறார். வாஸ்கோடகாமாவிற்கு வழிகாட்டியவன் தமிழன் என்று சொன்னால் தமிழன் எங்கு வரைக்கும் இருந்திருக்கிறான் என்பதை வரலாறு சொல்லுகிறது, நான் சொல்லவில்லை என் தோழர்களே. அப்படியானால் அவர்களுக்கு ஏன் வழி தெரியவில்லை? வாஸ்கோடகாமாவிற்கு இந்தியாவிற்கு வருவதற்கு ஏன் வழி தெரியவில்லை? அவனுக்கு அந்த அறிவில்லை. பிரயாணம் பற்றிய, கடல் பயணம் பற்றி, ஏனென்றால் அன்றைக்கு விமானம் கிடையாது, கடல்வழி பயணம் மட்டும்தான் பயணம். அந்த கடல்வழி பயணத்தில் யார் போனாலும் திரும்பி வருவார்கள் என்று தெரியாது. திசை வழி பயணமும் இயங்குகிற பயணமும் அந்த நுட்பமும் தெரிந்திருந்தால் மட்டும்தான் போக முடியும். தமிழர் மட்டும்தான் கற்று வைத்திருந்தான். எப்படி தெரியுமா? வடகிழக்கு காற்று வீசுகிறது அல்லவா, வடகிழக்கு பருவக்காற்று. வடகிழக்கு பருவக்காற்று வீசுகிற போது தமிழன் புறப்படுகிறான் தமிழ்நாட்டில் இருந்து. இங்கே விளைந்த வாசனை பொருட்களை, கிராம்பு, ஏலக்காய், காப்பித்தூள், தேயிலை தூள் என்று எடுத்துக்கொண்டு கடல் வழியாக அந்த காற்று வீசுகிற போது பாய்மர கப்பலை இப்படி நிறுத்துகிறான், காற்று தள்ளுகிறது, இங்கிருந்து அவன் புறப்பட்டு போகிறான். ஆஸ்திரேலியாவை கடந்து அப்படியே ஐரோப்பாவிற்கு நுழைகிறான். ஆறு மாதம் வியாபாரம் பார்க்கிறான். அதற்கு அடுத்த பருவக்காற்று எது என் தோழர்களே? தென்மேற்கு பருவக்காற்று. தெற்கிலிருந்து மேற்கிலிருந்து அங்கிருந்து காற்றடிக்கிறது, கிழக்கு நோக்கி உங்களை தள்ளுகிறது. பாய்மர கப்பலை மீண்டும் ஏற்றுகிறான். பாய்மர கப்பலில் காற்று மோதுகிறது, தென்மேற்கு காற்று உங்களை மீண்டும் வடகிழக்கு நோக்கி கொண்டு வருகிறது. இந்த காற்றை புரிந்தவன், இந்த காற்றின் திசை போக்கை புரிந்தவன் தமிழன் என்கிற திராவிடன் என்பது வரலாறாக இருக்கிறது என் தோழர்களே.
வர முடியாத வாஸ்கோடகாமாவுக்கு வழிகாட்டிய இனம் திராவிட இனம், தமிழினம் என்பதை மறந்துவிடக்கூடாது. ஆக எதை சொல்ல வருகிறேன் என்று சொன்னால், உடலியல் ரீதியாக நான் திராவிடன், வாழ்ந்த பூமியின் வழியாக நான் திராவிடன். இதை தாண்டி மொழியியல் சார்பாக நான் திராவிடன். நீங்களெல்லாம் தமிழிலே இருந்து எத்தனை மொழி வந்தது என்று கேட்டால் பத்து மொழி, சில பேர் பதினைந்து மொழி, சில பேர் பதினெட்டு மொழி என்று சொல்வீர்கள். இருபத்தெட்டு மொழிகள் இருக்கிறது என் தோழர்களே. ஒடிசா பாலு பதிவு செய்கிறார். ஒரு மொழி சார்ந்து, தமிழ் மொழி சார்ந்து இயங்கிய ஒரு மொழி அறிஞன் இன்றைய நூற்றாண்டில் ஒடிசா பாலு என்கிற தமிழன் அவர் அவர் பதிவு செய்கிறார். பல மாவட்டங்களில் பல மாநிலங்களில் தமிழ் பேசப்படுகிறது என்பதை அவர் பதிவு செய்கிறார். நம்ம மொழிக்கு என்னென்ன பேர்லாம் இருக்கு தெரியுமா? சொன்னா உங்களுக்கு கிண்டலா இருக்கும். தோடா, மால்டா, குரவா, கொண்டா, கோட்டா, டேகு, இது போன்று இருபத்தெட்டு பெயர்கள் இருக்கிறது. கொண்டா, தோடா, கோட்டா, குரவா, வாடா, இப்படியெல்லாம் இந்த மொழிகள் இருக்கிறது. இந்த மொழிகளில் எல்லாம் ஒன்று புதைந்து கிடக்கிறது. இந்த மொழிகளை பேசுகிறவன் எல்லாம் தன்னை பெற்றெடுத்தவளை தாய் என்கிறான், பெற்றெடுத்தவனை தந்தை என்கிறான். தாயும் தந்தையும் என்கிற வார்த்தை புதைந்து கிடக்கிறது இத்தனை மொழிகளுக்குள் என்பதை எடுத்து இயம்பி இருக்கிறான். மொழி சார்ந்து நாம் திராவிடன். அப்படியானால் இந்த இந்தியாவை ஆள வேண்டியவன் யார்? ஒடிசாவில் இருக்கிறது, மத்திய பிரதேசத்தில் பேசப்படுகிறது, ஏன் மேற்கு வங்கத்தில் பேசப்படுகிறது, மகாராஷ்டிராவில் பேசப்படுகிறது. இந்த திராவிட மொழிகள் பேசப்படுகிற காரணத்தினால்தான் இன்றைக்கும் நாம் தூக்கி பிடிக்கிற டாக்டர் அம்பேத்கர் சொன்னார், இந்த மண்ணின் இந்த மண்ணை ஆட்சி செய்ய வேண்டும் என்று ஒரு இனத்திடம் இந்தியாவை ஒப்படைக்க வேண்டும் என்று சொன்னால் உறுதியாக சொல்லுவேன், அது திராவிட இனம், தமிழினத்திடம் தான் ஒப்படைக்கும். நான் சொல்லவில்லை தோழர்களே, டாக்டர் அம்பேத்கர் ஏறத்தாழ பதினெட்டு பிஹெச்டி வாங்கியவர், துறைதோறும் புகுந்த இடத்திலெல்லாம் பிஹெச்டி வாங்கிய மனிதன். அவர் சொல்லுகிறார், இந்தியாவை ஆள தகுதியுள்ள ஒரு இனம் உண்டு என்று சொன்னால் அது திராவிட இனம்தான், தமிழினம்தான். அந்த இனத்தின் வழியாக அந்த டிஎன்ஏ ஆர்என்ஏ நமக்குள் இருக்கின்ற காரணத்தினால்தான் என் தம்பி சூர்யா சொன்னதை போல, சகோதரர் கோவி செழியன் சொன்னதை போல, இன்னும் சொல்ல போனால் நமது வரலாறுகளில் நமது டிஎன்ஏ ஆர்என்ஏ சுமந்து கொண்டிருக்கிற இந்த சமத்துவ உணர்வு இருக்கிறது அல்லவா, இந்த சமத்துவ உணர்வு தான் திராவிடம்.
சில பேர் நினைப்பதை போல இது இருபதாம் நூற்றாண்டு வியாபாரம் அல்ல. இது தந்தை பெரியார் கண்டுபிடித்த பண்டம் அல்ல. இது புத்தர் பேசியது திராவிடம், மகாவீரர் பேசியது திராவிடம், திருவள்ளுவர் பேசியது திராவிடம், குருநானக் பேசியது திராவிடம், சித்தனும் பேசியது திராவிடம். சித்தர்கள் பாடலில் சாதி இல்லை, சமத்துவம் உண்டு. உங்களுக்கு தெரியும். சாதி என்னும் தீட்டை தீ வைத்து கொளுத்த வேண்டும் என்று சொன்னது சித்தர்கள் பாடல். ஏன் நமது ராமலிங்க அடிகள் என்று சொல்லுகிறோமே, வள்ளலார் சொல்லித் தந்த நமது சன்மார்க்கம் சொல்லுவதும் திராவிடம் தான். அரசியலில் பேசப்பட்டால் அது திராவிடமாக பார்க்கப்படுகிறது. அதையே ஆன்மீகத்தில் பேசப்பட்டால் அது சன்மார்க்கமாக பார்க்கப்படுகிறது. சமரச சன்மார்க்கம். சமரச சன்மார்க்கம் என்பது சமத்துவ சன்மார்க்கம். சமத்துவத்தை பேசுவதுதான் திராவிடம். ஆணுக்கும் பெண்ணுக்கும் இழைப்பில்லை, வித்தியாசம் இல்லை. நான் நினைத்து பார்க்கிறேன், இருபத்தஞ்சு ஆண்டுகளுக்கு முன்னால் எங்கள் ஊரில் கூட்டம் நடந்தால், அது அரசியல் கூட்டமாக இருந்தாலும் சரி, எந்த கூட்டமாக இருந்தாலும் சரி, ஆண் பிள்ளைகளுக்கு மட்டும்தான் அனுமதி. முப்பது நாற்பது ஆண்டுகளுக்கு முன்னால் என் தாய்மார்களை கேட்கிறேன், என் சகோதரிகளை கேட்கிறேன், உங்கள் தந்த உங்கள் தாய்க்கு இப்படி ஒரு வாய்ப்பு வழங்கப்பட்டதா என்று யோசித்து பாருங்கள். எப்படி வந்தது? சாதாரணமாக வந்ததல்ல, உழைத்து உழைத்து வந்தது. நாம் பேசுகிறோம். ஆனால் ஒன்றை நான் நிறைவாக சொல்வேன், உறுதியாக சொல்லுவேன், நாம் பேசியதால் மட்டுமல்ல இந்த திராவிடம் வளர்ந்தது. நான் எதை பேசினேனோ அது உங்களுக்குள்ளும் இருந்தது. நீங்கள் எதை பேசினீர்களோ அது ஒவ்வொரு தமிழனுக்குள்ளும் இருந்தது. பெண் பிள்ளைகளை கல்விக்கூடத்திற்கு அனுப்புங்கள் என்று நாம் சொன்னோம். வடநாட்டில் சொல்லவில்லையா? ஜோதிராவ் பூலே கூப்பிடவில்லையா? டாக்டர் அம்பேத்கர் சொல்லவில்லையா பெண் பிள்ளைகளை படிக்க வையுங்கள் என்று? அவன் டிஎன்ஏ ஆர்என்ஏவில், சங்கியின் டிஎன்ஏ ஆர்என்ஏவில் பெண்கள் அடிமைகளாக தெரிந்தார்கள். தமிழனின் டிஎன்ஏ ஆர்என்ஏ தான் சொன்னது, ஆணும் பெண்ணும் சமம், என் பிள்ளையும் படிக்க வேண்டும் என்று சொன்னது. கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே சொன்னவள் யார்? அவளுக்கு அந்த அறிவு தந்தது எந்த சமூகம்? எங்கேயாவது எடுத்துக்காட்ட முடியுமா? இன்னொரு மொழியில், இன்னொரு இனத்தில் நாற்பத்தி ஒன்பது பெண்பார் புலவர்கள் இருந்திருக்கிறார்கள் சங்க காலத்தில் என்று சொன்னால், என் சமூகம், என் தமிழ் சமூகம், என் இனம் எவ்வளவு உயர்ந்தது, எப்படி தாழ்த்தப்பட்டது? எங்களுக்குள் பிளவை உருவாக்கிய சக்தி எது? அதுதான் நாம் சொல்லுகிறோம். அதைத்தான் மாண்புமிகு முதலமைச்சர் சொல்லுகிறார், சனாதனத்தை வேறறுப்போம். நாங்கள் வாரிசுகள் தான், ஐயா பெரியாரின் வாரிசு தான், பேரறிஞர் அண்ணாவின் வாரிசுதான், தலைவர் கலைஞரின் வாரிசுதான். இவர்களெல்லாம் யார் என்று கேட்டால் சனாதனத்தை வேரறுக்க வந்த திராவிட வாரிசுகள் நாங்கள், நீங்கள். எனவேதான் சொல்லுகிறோம் என் தோழர்களே, மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள் இவ்வளவு தூரம் வந்து உட்கார்ந்து நீங்கள் கவனித்துக் கொண்டிருப்பது முக்கியமல்ல, எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. ஏதோ ஒரு வகையில் இந்த சமத்துவத்தை நீங்கள் உங்கள் வகுப்பறையில் பேசுவீர்கள் என்று நான் நம்புகிறேன். அந்த சமத்துவத்தையும் தயவு செய்து ஒன்று சொல்லுவேன், கெஞ்சி கேட்பேன், இன்னும் ஏன் உங்கள் பாதம் தொட்டு கூட கேட்பேன், ஏன் என்று கேள்வி கேட்கிற மாணவனை தட்டி கொடுத்து விடாதீர்கள். பெரும்பாலும் இந்த கேள்வி கேட்கிற மாணவர்கள் கடைசி பெஞ்சில் தான் இருப்பார்கள். அந்த கடைசி பெஞ்சு தான் பல நேரங்களில் சமுதாயத்தின் தலைவிதியை நிர்ணயித்திருக்கிறது என்பதை மறந்து விடாதீர்கள். ஏனென்றால் அந்த பெஞ்சுகளிலே உட்கார்ந்தது ஒருவன் தான் உங்கள் முன்னால் உரையாற்றி கொண்டிருக்கிறான் என்கிற பெருமையோடும் சொல்லுகிறேன். ஒன்றை சொல்லி நிறைவு செய்கிறேன். ஆசிரியர் பெருமக்களுக்கு இருக்கிற பெருமையை சொல்லி நிறைவு செய்ய விரும்புகிறேன். இன்றைக்கு நான் இங்கே பேசிக் கொண்டிருக்கிறேன். என் மனதெல்லாம் என் நினைவெல்லாம் எப்படி திராவிட கருத்தியலை நோக்கி சிந்திக்கிறதோ அதை போல என்னுடைய தமிழாசான் புலவர் முருகேசனை நினைத்துக் கொண்டே இருக்கிறேன். ஒவ்வொரு முறை நான் ஒலிபெருக்கியின் முன்னால் வரும்போதெல்லாம் அவருடைய நினைவு எனக்கு வரும். எட்டாம் வகுப்பு தோழர்களே படித்துக் கொண்டிருந்த நேரம், எட்டாம் வகுப்பில் படித்துக் கொண்டிருக்கிறேன். நினைத்து பாருங்கள், மதிய நேரம், எங்களுக்கு அன்னைக்கு அசைவ உணவு, மதிய நேரம் முதல் பீரியட், உங்க பாணியில சொன்னா பாட பாட வேலை, முதல் பாட வேலை, நாண்டித்தை என்று சொல்வார்கள். துணை பாட நூல் எப்படி இருக்கும்? இலக்கணம், சிறுகதை, இதெல்லாம் துணைப்பாட நூல். தமிழ் வாத்தியார் வந்து நிற்கிறார். சாதாரணமாக அந்த துணைப்பாட நூல் புத்தகம் அவருடைய பாணி என்னவென்றால், எங்களை வாசிக்க சொல்லுவார், நாங்கள் வாசிப்போம், அவர் அதற்கு விளக்கம் சொல்வார். அடுத்தவனை வாசிக்க சொல்வார். ஒருத்தன் விட்ட இடத்துல இருந்து அடுத்தவன் வாசிக்கணும். இப்படி பேசி கொண்டிருக்கிறார். சொக்குகிறது. இங்கே பல பேர் கண்மூடி சிந்தித்துக் கொண்டிருக்கிறீர்களே, இதை போல நானும் சிந்திக்க ஆரம்பித்த நேரம் அது. ஆனால் தெரியும், நாம் சிந்திப்பதை தமிழாசிரியர் பார்த்து விட்டால் சிந்தனைக்குரிய தண்டனை உண்டு என்பது எனக்கு தெரியும். எனவே பக்கத்திலே நல்ல வேலை, நன்றாக படிக்கக்கூடிய மாணவன் சுப்பிரமணியன் என்று அவன் பெயர். அவனிடம் சொன்னேன், டே அப்பா, புத்தகத்தில் கவனமாக இரு, நான் கொஞ்சம் நேரம் உறங்குறேன். லேசாக அவர் என் பேரை சொன்னார்னா எந்த பத்தியில விட்டுருக்கோ அந்த பத்தியில உன் கையை வச்சுக்க. ரைட், ரெண்டாவது பத்தினா ரெண்டாவது பத்தியில கை வச்சுக்க. நீ சொல்லி தந்த மாதிரியே இருக்காது, நான் தூங்கின மாதிரியே இருக்காது. புலவர் முருகேசன் தெரிஞ்சுது தூங்கிட்டு இருக்கேன். கான்ஸ்டன்டைன் வாசி அப்படின்னாரு. டக்குன்னு எந்திரிக்கும் போதே பார்த்து அவன் கரெக்டாக மூணாவது பேராவில் கை வச்சுட்டான். நாலாவது பேராவை துவக்கியாச்சு. துவக்கி வாசித்து முடித்த உடனே வாத்தியார் சொன்னார், பள்ளிக்கூடம் முடிஞ்ச உடனே ஸ்டாஃப் ரூமுக்கு வாங்க. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், பேராசிரியர்களுக்கு தெரியுமான்னு தெரியாது, பள்ளிக்கூட ஆசிரியர்களுக்கு தெரியும். இந்த ஆசிரியர் அறைக்கு போகுது இருக்கு பாருங்க ஸ்டாஃப் ரூமுக்கு, அது ஆயுள் தண்டனையை விட மோசமானது. நம்ம போய் நிற்போம். ஆனால் வாத்தியார் இது நம்மளை வர சொல்லியிருக்கிறது தமிழ் வாத்தியார், இங்கிலீஷ் வாத்தியார் வருவார். இவன் தானே தெரியும், என்னைக்காவது மாட்டுவான்னு நினைச்சேன். அவர் ஒரு பங்குக்கு ஒன்று போட்டு போவார். சொல்லவே வேண்டாம், கணக்கு வாத்தியார் அவர் வருவார். நான் கணக்கு போட்டோம்டா, என்னைக்காவது ஒரு நாள் நீ ஸ்டாஃப் ரூம் பக்கம் வருவ. இப்படி ஒவ்வொருத்தராக சொல்லிட்டு போவாங்கன்னு வைங்களேன். இங்கிலீஷ் வாத்தியார் அது வழக்கம் போல நமக்கு அப்படி ஒரு பயம், ஒரு மிரட்சி, என்ன செய்ய போறாருன்னு தெரியலையே. அப்போ போனேன். போனோடனே படாங்க போனேன். ஒரு நாலு பக்கம் யாம் அறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிவாக எங்கும் காணோம் என்று சொன்ன பா பாரதியார் அப்படின்னு ஆரம்பிச்சு நாலு பக்கத்தை எழுத சொன்னார். சொல்ல சொல்ல அவர் அவர் சொல்லிகிட்டே இருக்கார். கட கடன்னு வந்துட்டு இருக்கு, எழுதிட்டே இருக்கேன். நாளைக்கு சாயந்தரம் இல்லைன்னா அடுத்த நாள் என்கிட்ட வந்து பாராமல் ஒப்பிக்கணும்னார். நாலு பக்கம் முழுக்க முழுக்க பாரதியார் தமிழ் பற்றியது படித்து முடித்து விட்டேன். நமக்கு என்னன்னா, போன இடத்துல வழக்கமாக என்ன சொல்லுவாங்கன்னா, பின்னாடி பழுத்துரும்பாங்க. இந்த வாத்தியார் ரூமுக்கு போனால் பின்னாடி பழுத்துரும்பாங்க. அப்படி இல்லாமல் நம்ம கையில் தந்திருக்கிறது ஒரு ஏடு. படிச்சு வந்துடுவோம் வாத்தியார் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயாச்சு. படிச்சா நமக்கு தப்பிச்சிட்டோம்ல, படிச்சாச்சு. படித்து நான் சொல்லி சொல்லி பார்த்துட்டு ஃப்ரெண்டுகிட்டையும் சொல்லி பார்த்துட்டு நேராக போய் கிளாஸ்க்கு போயாச்சு. போனோன்னே அவர் கூப்பிட்டு கேட்டார், வா சொல்லு. சொன்னால் யாம் அறிந்த மொழிகளிலே இருந்து ஆரம்பித்து ரெண்டாவது பேரா போனால் திக்குது. வாத்தியார் தானே சொல்லிட்டு இருக்கோம், திக்க ஆரம்பிச்சு சொல்லி கொடுத்தார். சொல்லி சொல்லி ஒரு ரெண்டு நாள் மூணு நாள் கழிச்சு அப்புறம்தான் தெரிஞ்சுது, அவர் என்னைய பாரதியாருடைய எழுபத்தைந்தாவது ஆண்டு விழா பேச்சு போட்டிக்கு என்னை ரெடி பண்ணியிருக்காரு. எனக்கு தெரியாது.
நான் போய் பாரதியார் விழாவில் பேசியாச்சு. தெரிஞ்சோ தெரியாமலோ நடுவர் முதல் பரிசு கொடுத்துட்டார். முதல் பரிசை வாங்கிட்டு வந்தேன். வாங்கிட்டு வந்து அவர்கிட்ட கொண்டு கொடுத்துட்டு, நாங்கள் முழங்கால் போட்டு தான் சிலுவை வாங்குவோம். கிறிஸ்டின் ஸ்கூல்ஸில் இந்த முழங்கால் போட்டு தான் சிலுவை வாங்குவோம். முழங்கால் போட்டோன்னே தட்டி கொடுத்தாரு. தட்டி கொடுத்துட்டு தான் சொன்னார், நீ தூங்கி முழிச்சு நீ வாசிக்கும் போது உன் குரல்ல இருந்த அந்த பேஸ் இருக்கு பத்தியா, அதுதான்டா ஒன்று நான் பாரதியாரை பேச வைக்கிறது. அதுதான் என் ஆசிரியர் பெருமக்களே, ஒரு ஆசிரியனின் அழகு. இவனுக்குள் எது கிடக்கிறது என்பதை தூங்கி முழித்த மாணவனிடம் கண்டுபிடிக்க முடியும் என்று சொன்னால் எங்கள் ஆசிரியர் பெருமக்கள் அவ்வளவு பெரிய திறமைசாலி. என்கிட்ட என்ன இருக்குன்னு உங்ககிட்ட பல திறமை இருந்தால் தான் கண்டுபிடிக்க முடியும். திறமை இல்லாத ஒருவனால் எந்த திறமைசாலியையும் கண்டுபிடிக்க முடியாது. எவ்வளவுக்கு எவ்வளவு திறமைசாலிகள் இருக்கிறார்களோ அந்த அளவுக்கு அந்த அளவுக்கு தான் அவர்களால் திறமைகளை கண்டுபிடிக்க முடியும். எங்கள் மாண்புமிகு முதலமைச்சர் அண்ணன் ஏவா வேலு போன்றவர்களை கண்டுபிடித்து பக்கத்திலே வைத்திருக்கிறார் என்று சொன்னால் இந்த திறமைசாலிகளை அடையாளம் காணக்கூடிய திறமைசாலியாக மாண்புமிகு முதலமைச்சர் இருக்கிற காரணத்தினால் தான் இது நடந்திருக்கிறது. இப்படி திறமைசாலிகளை உருவாக்குகிற ஆசிரியர் பெருமக்கள், பேராசிரியர் பெருமக்கள், நீங்களெல்லாம் திராவிடத்தை தூக்கி பிடிப்பீர்கள். ஆனால் சங்கிகளுக்கு சவால் விட்டு சொல்லுவேன், ஏழு ஜென்மம் எடுத்தாலும் திராவிடத்தை நீங்கள் வெல்ல முடியாது. வாருங்கள் தோழர்களே, கொடியேற்றுவோம். நன்றி, வணக்கம்.